ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
நான் எப்படி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்வேனோ அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் சேர்க்குறீங்களோ கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றி நான் வந்து கத்திரிக்காவை லைட்டாக வதக்கிட்டேன். அதை ஷூட் பண்ண மறந்துட்டேன், ஸோ மன்னிச்சிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே கடாய் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம இன்றைக்கி முழுமையாக நல்லெண்ணெயில் தான் சமைக்க போகிறோம். இதில் வந்து ரஃப்பாக கட் பண்ணி ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மூணு தக்காளி பழமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். அதனால் தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசியணும்னு அவசியம் இல்லை, ஒன்றும் பாதியமாக வெந்தாலும் பரவாயில்ல. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதில் சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. இதில் மூணு சில் தேங்காவை பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இது நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதில் வேணும்னா நீங்கள் ஒரு மூணு நாலு முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. கிரேவி நல்லா திக்காக வரும். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க.
அரைச்சிட்டு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நாலு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தேவை அப்படின்னா இன்னும் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து விட்டுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சது நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்தாலே காரம் வந்து சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. உங்களுக்கு கிரேவி வந்து திக்காக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா இப்போயே நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே இன்னும் ஒரு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. நல்லா வந்து குழம்பு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. குழம்பு நல்லா லேசாக வந்து கொதிக்க ஆரம்பித்ததும் நீங்கள் வந்து மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விடணும். இந்த அளவுக்கு குழம்பு கொதிக்கணும். ஸோ இதில் கொதித்ததும் இப்போ வந்து நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த கத்திரிக்காயை இது கூட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் வதக்கும் போது ஒரு பாதி தான் வெந்திருக்கும். ஸோ நம்ம குழம்புல சேர்த்து வேக வைக்கும் பொழுது தான் அது முழுமையாக வேகும். ஸோ நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. கத்திரிக்காய் சேர்த்ததும் உடனே நீங்கள் மூடி வைக்காதீங்க. இது போல் நல்லா கொதி வந்ததும் நீங்கள் வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இது போல் ஓரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டைம் வந்து கலந்து விட்டுக்கோங்க. எடையடையே கலந்து விட்டுக்கோங்க. மூடி வச்சு நீங்கள் குக் பண்ணும் பொழுது இல்லாட்டி அடி பிடிக்கும். ஸோ இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மெதுவாக கலந்து விடுங்க, இல்லாட்டி நம்ம கத்திரிக்காயில் உடஞ்சி போயிடும். ஸோ இப்போ இதை வந்து மூடி போட்டு மறுபடியும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தது போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.